Good evening to all. இந்த வீடியோ பதிவில் ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இப்போ TET exam 2025, so அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸோ ப்ராசஸ் வந்து ஸோ போயிட்டுருக்குது. எல்லாருமே நீங்கள் வந்து அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஸோ படிச்சுட்ருக்கிறீங்க. தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். இப்போது எல்லாருமே கேட்டுட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, சார் tet pass mark வந்து 75 வந்து ஸோ 75 தான் எல்லாருமே சொல்கிறாங்க, அது வந்து உண்மையா இல்லை 75 வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்களா? ஏன்னா எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 60 மார்க் வந்து பாஸ் மார்க் வந்து அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அதர்ஸ் கேட்டகரிக்கு எல்லாருமே 75 மார்க் வந்து ஸோ அவங்க வந்து ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஸோ கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி கேட்குறீங்க. பட் யாருக்கு இந்த மார்க் அப்படிங்கிறது வந்து பொருந்தும், யாரெல்லாம் இதுக்கான அந்த 75 மார்க் கிடைக்க நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிங்க. இந்த இயரில் தான் இந்த பாஸ் அந்த மார்க் லெஸ் அப்படிங்கிறது வந்து இந்த 1 இயருக்கு மட்டும்தான் அவங்க வந்து ரிலாக்ஸேஷன் வந்து ஸோ கொடுத்துக்கிறாங்க. அதனால் குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து இந்த இயரை மட்டும் நீங்கள் ஃபைனல் இயராக எடுத்து நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். நீங்கள் ஆசிரியர் ஆகணும் அப்படின்னா உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் இயர் இந்த 2025 தான். இந்த இயரை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தென் எப்போவுமே உங்களால் வந்து போஸ்டிங் வாங்குறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமாக தான் இருக்கும். தென் நீங்கள் கேட்கலாம், சார் நெக்ஸ்ட்டு எக்ஸாமே வராதா? கண்டிப்பாக வரும். ஆனால் ஸோ எப்போ வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அது உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் வந்து வேக்கன்சி இந்த அசம்பிளி எலெக்ஷன் வரதான் நிறைய வேக்கன்சிஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. But next year next exam, இப்போது இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண உடனே நெக்ஸ்ட் அசம்பிளி அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கான நியமன தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஒரு குட் அண்ட் ஃபெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டூரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியான டூரேஷன் தான் இருக்குது. ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெடியூல் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து உங்களால் வந்து 100% வந்து ஸோ சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஷெடியூல் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். இந்த TET paper 1 paper 2க்கான நம்மளோட அகாடமியில் டெஸ்ட் பேஜஸ் வந்து போயிட்டுருக்குது. டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டைமில் இந்த ஷார்ட் ஃப்ரீயில் ஒரு பிளான் பண்ணி படித்தா மட்டும்தான் உங்களால் 100% வந்து இந்த எக்ஸாமை வந்து ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். அதுக்கு ஏதோ ஒரு டெஸ்ட் ஷெடியூல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேவைப்படும். ஸோ டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ டெட் பாஸ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு நோட்டிஃபிகேஷனில் ஸோ ஜென்ரல் கேட்டகரிக்கு 90, ஸோ அதர் கேட்டகரி எல்லாருமே 82, எஸ்டிக்கு மட்டும் அவங்க 60 மார்க்காக வந்து அவங்க வந்து இந்த 1 இயருக்கு மட்டும் ரிலாக்ஸேஷன் பண்ணி ஸோ கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதர்ஸ் எல்லாருக்குமே 85 75 மார்க்காக வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து கோரிக்கை வந்து ஸோ வச்சுட்ருக்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே இந்த 75 மார்க் தானா அப்படின்னு ஒரு கொஷின்ஸ் எல்லாருமே கேட்டுட்ருக்கிறீங்க. என்ன அப்படின்னா, இதை எதை மீன் பண்ணி அவங்க 75 மார்க் வந்து கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா, பீகார், சத்தீஸ்கர் உள்ளிட்ட ஸோ அதர் ஸ்டேட்ஸில் எல்லாருமே அவங்க வந்து எல்லாமே 75 மார்க் தான் அவங்க வந்து பாஸ் மார்க்காக வந்து வச்சுருக்கிறாங்க, பாஸ் மார்க்காக இருக்குது. ஏன் இது ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். ஏன்னா இந்த இதுலேயே நமக்கு போஸ்டிங் அப்படிங்கிற வந்து போட போகிறது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து ஸோ மார்க்கை வந்து ஸோ கம்மி பண்ணணும், ஸோ 75 வந்து குறைக்கணும். ஸோ குறைச்சா மட்டும்தான் நெக்ஸ்ட்டு எல்லாருமே நிறைய எல்லாருமே அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும். அதனால இதில் வந்து 75 மார்க்காக வந்து வைக்கணும் அப்படின்னு நிறையா டீச்சர்ஸ் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அதர் ஸ்டேட்டில் எல்லாமே 75 தான் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டிலையும் அந்த 75 மார்க்காக கொண்டு வரணும் அப்படின்னு நிறையா கோரிக்கைகள் வந்து இப்போ ரீசெண்டாக நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட பார்த்துருப்பீங்க, நிறைய கோரிக்கைகளும் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்களும் தொடர்ந்து யாரோ ஒருத்தங்க கோரிக்கை வைப்பாங்க, யாரோ வச்சாலும் எல்லாருக்கும் தானே மார்க் கிடைக்க போகுது அப்படின்னு தயவுசெய்து யாருமே இருக்காதிங்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயத்துக்காக நிறையா அதை சார்ந்த கோரிக்கைகள் வரும்போது தான் அதை வந்து கண்டிப்பாக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அது பாசிபிலிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ஸோ பாசிபிலிட்டியான இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால் தொடர்ந்து அதை சார்ந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் கோரிக்கை வைங்க. ஸோ அப்போ தான் அதுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து நமக்கு பாசிபிலிட்டியாக வந்து கிடைக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு சுச்சுவேஷனும் நமக்கு 75 மார்க் இருக்க போகுது, 60 மார்க்காக இருக்க போகுது அப்படின்னு தயவு செய்து உங்களோட ஸ்டடீஸில் வந்து 100% இன்னும் அதிகமாக நீங்கள் எஃபர்ட் போடுங்க. மார்க் வந்து குறைக்கிறாங்க குறைக்கலாம், அதெல்லாம் செகண்ட். ஸோ பட் இப்போ இருக்க சுச்சுவேஷன் என்ன, நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் 100% வந்து நமக்கு வந்து ஃப்ரெஷ் ரிலீஸாக கொடுத்தா மட்டும்தான் அதை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ண முடியும். இப்போ எதுவுமே அவங்க கொடுக்கல, கோரிக்கையை வச்சுருக்கிறாங்க. இது கவர்மெண்ட்டோட கொள்கை முடிவு, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணணும். ஸோ இப்போ இருக்க situation general 90, other category so எஸ்டியை தவிர மற்ற எல்லாருக்குமே 82 தான், எஸ்டிக்கு மட்டும் 60 மார்க் தான் இப்போ பாஸ் மார்க் இருக்குது. அதை மைண்ட் செட்டில் வச்சு நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். பட் என்ன அப்படின்னா, இந்த ஸ்டேட்டில் ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா, பீகார், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை 75 ஆக எல்லாருமே 75ஆக இருக்குது. தமிழகத்திலும் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை 75ஆக குறைத்து தமிழகத்திலும் சமூக நீதி சம உரிமை கிடைத்திட செய்ய வேண்டும் என்பதே ஆசிரியர் தேர்வு எழுதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்களின் கோரிக்கையாக, தொடர் கோரிக்கையாக இருக்குது அப்படின்னு நிறைய டீச்சர்ஸ் வந்து கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து சக்ஸஸ் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக அதை தொடர்ந்து நீங்களும் கோரிக்கை வைங்க. ஸோ என்ன அதை சார்ந்து ஸோ கன்சிடர் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அதனால் உங்களோட ஸ்டடீஸில் இன்னும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதனால் எந்த ஒரு சுச்சுவேஷனையும் நீங்கள் ஸ்டடீஸை மட்டும் ஸ்டாப் பண்ணாமல் ஸோ எது எப்படியோ நம்ம 75 கொடுக்குறாங்க, 60 கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கான ரிசல்ட்டு தொடர்ந்து கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. கவர்மெண்ட் என்ன ஸோ டிசைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் உங்களோட மைண்ட் செட்டில் இருக்க வேண்டியது general category pass mark 90, others category எஸ்டியை தவிர ஸோ 82, எஸ்டிக்கு மட்டும் 60 இருக்குது. இதை மைண்ட் செட்டில் வச்சு நீங்கள் ஸ்டடியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து இந்த 2025ல் கண்டிப்பாக பாஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்லேயே பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்கணும் அப்படிங்கிறது மட்டும் உங்கள் மைண்ட் செட்டில் வச்சு படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டெஸ்ட் பேட்ச் வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.